அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் மிகவும் சிறப்பு. இது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இந்த அறுபடை வீடு அல்லாமல் எத்தனையோ பழமையான கோவில்கள் நம்ம தமிழகத்திலேயே மிக மிக சிறப்போடு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுடைய அப்படி ஒரு தனி சிறப்பு பெற்ற கோவில் தாங்க சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை சுப்பிரமணியர் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய கடவுளாக இருந்து வராரு. அந்த வகையில் உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு இந்த சிவன்மலைக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன சிவன்மலை அப்படின்னு பார்த்தா இது முருகப்பெருமானுடைய கோவில் தான். இந்த கோவிலில் தனி சிறப்பாக என்ன நடக்குது அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு நடக்குதுங்க. மற்ற எல்லா கோவில்கள்லையும் முதல்ல விநாயக பெருமானுக்கு ந முதல் வழிபாடு நடந்த பிறகுதான் முருகனுக்கு நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கு தான் முதல் வழிபாடு. இது மட்டும் இல்லாமல் இந்த முருகப்பெருமானே இன்னைக்கும் பக்தர்களுடைய கனவில் தோன்றி இந்த பொருளை உத்தரவு பெட்டியில வைங்க அப்படின்னு சொல்லி குறிப்பால உணர்த்துவார். அந்த உத்தரவு பெட்டியானது முருகப்பெருமானுடைய இந்த சிவன்மலை கோவிலின் தூண்ல கட்டப்பட்டிருக்கும். அந்த உத்தரவான பொருளானது அந்த பெட்டியில வைப்பாங்க. பெட்டியில வைக்கப்பட்ட பொருள் உலகத்துல மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், அந்த நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அந்த பொருளினுடைய விலை ஏற்றமோ அல்லது இறக்கமோ நடக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சம்பவங்களை குறிப்பிட்டு நடக்கலாம். இது போல நாம் உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இந்த சிவன்மலையிலேயே வைக்கப்பட்ட பொருளால் நிறைய அந்த வைக்கப்பட்ட பொருள் அந்த சமயத்தில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மிகவும் சுவாரஸ்யமான தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அவருடைய என்ன பெயர் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இந்த சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
சிவன்மலை அப்படின்னு சொல்லும்போதே நமக்கு அந்த பெட்டி தான் ஞாபகம் வரும். பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் காலவரம்பு இல்லாமல் என்னைக்கு வேண்டுமானாலும் மாற்றப்படும். அந்த பொருளானது மாற்றப்படக்கூடிய நேரத்தில் அங்கு மிகப்பெரிய மாற்றம் உலகத்தில் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் அமைந்திருக்கு. அருணகிரிநாதரால திருப்புகழ் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கோவில் என்றும் சொல்லலாம். இந்த தலத்தில் மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்காங்க. மலை சாரல்ல தினை புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும் அதனால இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறார் என்பதும் சொல்லப்படுது. வேறு எந்த கோவில்லையுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்கு இருக்கும். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில ஏற்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டு, துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், தாலி, உப்பு, பூமாலை, துளசின்னு இதுக்கு மேலே ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. ஆண்டவன் உத்தரவு உடன் கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்கப்படக்கூடிய அந்த பொருள் நிச்சயமா சமுதாயத்துல முக்கியத்துவம் பெறும் அப்படின்னே சொல்லலாம். இதற்கு எடுத்துக்காட்டா நிறைய தகவல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அதே போல கடந்த ஆண்டு நிறைய விஷயங்கள் இங்கு மாற்றப்பட்டிருந்தது என்றும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த உத்தரவு பெட்டியில சித்தர்களில் முக்கியமானவரும் பழனி முருகன் நவபாசன சிலையை செய்தவருமான போகர் சித்தருடைய படம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்தது. சித்தர்களிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் தமிழ் கடவுள் முருகன் சிலையை செய்தவருமான போகருடைய படம் உத்தரவாகி இருந்ததால உலகத்துல மீண்டும் சித்தர்களுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு பக்தர்கள் சொல்லியிருந்தாங்க. உத்தரவு பெட்டியில இதற்கு முன்பாக இலவம் பஞ்சு, பருத்தி பஞ்சு, சோழி ஆகிய பொருட்களும் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட்ட நிலையில இப்படி இந்த அந்த நிலையில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, பருத்தியினுடைய விலையும் நூல் விலையும் அதிகமாக உயர்ந்திருந்தது என்றும் சொல்லப்பட்டிருந்தது. நூல் விலை இப்படி அதிகமானதை உணர்த்துவதற்காகத்தான் சிவன்மலையில இப்படியான பொருள் மாற்றப்பட்டிருந்தது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. நாம் எவ்வளவோ தகவல்கள் கடவுள் பற்றி சொல்லியிருந்தாலும் கூட இந்த காலத்திலையும் அந்த கடவுளே கனவில் வந்து ஒரு பொருளை சொல்லி அந்த பொருளை உத்தரவு பெட்டிக்குள்ளே வைத்து அது உலகத்திற்கு காட்டக்கூடிய தகவலாக சொல்லும்போது அது மிக பெரும் ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே என்ன பொருளை வைக்க வேண்டும் என்ற தேர்வு முறை சற்றே வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது சிவன்மலை முருகன் ஏதாவது ஒரு பக்தருடைய கனவில் வந்து இந்த பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவதாக சொல்லுவாங்க. இதனால தான் அது ஆண்டவன் உத்தரவு என்றே அழைக்கப்படுது. கடைசியாக இப்படி நடக்க வைக்கக்கூடிய அந்த பொருளானது அந்த உலகத்தில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும் போது மீண்டும் அந்த பொருள் இத்தனை நாட்குள் எடுக்க வேண்டும் அப்படின்னெல்லாம் எதுவும் கிடையாது. இதே போல் அந்த பெட்டிக்குள்ளே வைத்த வித்தியாசமான பொருட்கள் நிறைய இருக்குது. வெண்கலக்கல், சிகப்பு கயிறு இவையெல்லாம் வைத்து கூட பூஜை செய்யப்பட்டு வந்திருந்தது. தற்போது அப்படி வைக்கும்போது என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு மக்களிடையே ஒரு குழப்பமே நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருளானது மிக மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அதே போல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் பொருள் மாற்றப்பட்டிருந்தது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நிறைய விஷயங்கள் மாற்றமாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு பூகம்பமாகட்டும், அல்லது ஒரு சுனாமி ஆகட்டும், ஒரு வெள்ளமாகட்டும், மழை, கனமழை அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த வருடத்தில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும், அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் கூட இருக்கலாம் அப்படின்னு அச்சப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைக்கப்படுமோ, அது இந்த ஆண்டு எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துமோ அப்படின்னு ரொம்பவே ஒரு காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அவ்வப்போது பொருட்கள் மாற்றப்பட்டிருக்கிறது என்று தகவல்கள் வரும். ஆனாலும் அது உண்மையான தகவலாக இருக்காது. பொருள் எப்போது மாற்ற வேண்டும் என்பது யாருக்குமே தெரியாது. பக்தருடைய கனவில் முருகப்பெருமானே வந்து சொல்லும் போதுதான் அதனுடைய மகிமை நமக்கு தெரியும். இந்த தளத்துல மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில திருமண கோலத்துல எழுந்தருளியிருக்காங்க. மலைச்சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியை மணந்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கோவிலும் இந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த கோவிலில் வைக்கப்படக்கூடிய வித்தியாசமான பொருட்கள் அப்படின்னு நிறைய பார்த்தோம் இல்லையா? அந்த அளவில் இங்கு மூன்று கிலோ விபூதி, ஏழு எலுமிச்சம் பழங்கள் இவையெல்லாம் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து உத்தரவு பெட்டிக்குள்ள போகர் உருவப்படம் வைத்தது பார்த்தோம். மூன்று கிலோ விபூதி, ஏழு எலுமிச்சை இவையெல்லாம் வைக்கப்பட்டு பக்தர்களுடைய பார்வைக்காக வைக்கும்போது கண்டிப்பாக இவையெல்லாம் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். பக்தருடைய கனவில் இறைவன் தோன்றி தெரிவிக்கும் வரை அந்த பொருட்கள் பக்தருடைய பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கும். வெயில் காலம் என்கிறதால மக்களுடைய நோயை தீர்க்கும் மருத்துவ குணம் நிறைந்தது எலுமிச்சை. விபூதியை வைத்து உத்தரவு பெட்டியில இப்படி பூஜை செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்படி ஒவ்வொரு பொருள் மாற்றப்படும் போதும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, பக்தருடைய கனவில் வந்து சொன்னா உடனே அந்த பெட்டிக்குள்ள பொருளை மாற்றி வைத்திருவாங்களா என்பது சந்தேகம்தான். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது பக்தருடைய கனவில் சாமி தோன்றி பெட்டியில் வைக்க வேண்டிய பொருள் பற்றி சொல்வாரா. மறுநாள் அருள்வாக்கு வந்த நிலையில அந்த நபர் தன்னுடைய கனவில் சுவாமி தோன்றி சொன்னது குறித்து கோவில் நிர்வாகத்திடம் வந்து தெரிவிப்பாரு. அவர் சொன்னது உண்மைதானா என்று தெரிந்து கொள்ள கோவில் நிர்வாகிகள் பூக்களை பொட்டலத்தில் வைத்து அதை சுவாமி முன்பு போட்டு பூ பூஜை செய்ப்பா கேட்பாங்க.
மேலும் அதில் முதல் எடுப்பிலேயே வெள்ளைப்பூ வந்தால் முருகன் கனவில் தோன்றி கூறியது உண்மைதான் என உறுதி செய்து கொண்டு அந்த பொருட்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அதை பெட்டியில் வைத்துருவாங்க. கூடவே அருள் வந்து சொன்னவர் பெயர், அவருடைய ஊர், அவர் கோவிலில் வந்து சொன்ன தேதி என அனைத்தையும் இந்த பெட்டிக்கு கீழே எழுதி வைத்துடுவாங்க. நீங்கள் முருகபக்தர் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா, சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, ஓம் சரவணபவா என்ற ஒரு சில வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக அனைத்துமே நமக்கு நன்மையாகவே நடக்கும் என்றே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க.